துபாயில் அடுத்த ஆண்டு பறக்கும் டாக்ஸி சேவை அறிமுகப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பறக்கும் டாக்ஸியின் முதல் சோதனை ஓட்டம் இவ்வாரம் நடைபெற்றது. பறக்கும் டாக்ஸி சேவை தற்போதுள்ள போக்குவரத்து வசதியின் மீதுள்ள அழுத்தத்தை குறைப்பதோடு நெரிசலின் போது சீக்கிரமாகவும் பயணம் செய்யலாம் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்தனர். பறக்கும் டாக்ஸி மின்சக்தி மூலம் இயங்குவதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாது என்றும் குடியிருப்புகளை கடக்கும்போது அதிக சத்தம் கேட்காது என்றும் அதிகாரிகள் கூறினர். பறக்கும் டாக்ஸியால் நூற்று அறுபது கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்ய முடியும். ஒரு மணி நேரத்திற்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் மேற்கொள்ள முடியும். காரில் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நீளும் பயணங்கள் பறக்கும் டாக்ஸியில் பன்னிரண்டு நிமிடங்களில் நிறைவு பெறும். முதல் கட்டத்தில் கட்டணம் சற்று அதிகமாகவே இருக்கும். ஆனால் நாளடைவில் அது அனைவருக்கும் கட்டுப்படியாகும் சேவையாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கலாம் என அதை வெள்ளோட்டமிடும் ஜோபி ஏவியேஷன் நிறுவனம் கூறியது.